மக்களே, கட்டு வெறியர்களே, HAQ Farms ரசிகர்களே, கட்டு என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா மேவை போட்டிருக்கோங்க. இந்த மிக்சடுன்னு சொல்லி சொல்லுவாங்க, கலப்பு தீவனம்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்காசோளம் இருக்கும், கோதுமை இருக்கும், அரிசி கொஞ்சோண்டு இருக்கும். மெயினாக பார்த்தோன்னா மக்காசோளம், கோதுமை, அரிசி இது மூணு தான் இருக்கும். கொஞ்சோண்டு வந்து மற்ற கம்பு அப்படி இப்படின்னு ஒன்று ரெண்டு தான் வரும். நாற்பத்தி ரெண்டு ரூபா, ஆமாம் நாற்பத்தி ரெண்டு ரூபான்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்க்கெட்டில் போனோம் அப்படின்னா அது வந்து கிடைக்கும். அதுதான் வந்து வாங்கி வந்து போடுறது. எப்படி சாப்பிடுது பாருங்கள், சண்டை பாருங்கள், நான் தான் சாப்பிடுவேன் நீ தான் சாப்பிடுவே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை சண்டை போட்டு என்ன பண்ணும் அப்படின்னா சாப்பிடும். இந்த கட்டோட வளர்ப்பு முறையில் நம்ம முக்கியமாக வந்து கவனம் எதில் கொடுக்கணும் அப்படின்னா மேவில் தாங்க கொடுக்கணும். ஏன்னா வந்து இந்த பெருவிடை வந்து ஒரு இனம். அந்த பெருவிடையில் ரெண்டு வதம் விதமாக வளர்க்குறாங்க. ஒரு சில பேர் கட்டுக்காக வளர்க்குறாங்க, அதாவது வந்து சேவல் சண்டைக்காக அந்த மாதிரி வளர்க்குறாங்க. ஒரு சில பேர் கறிக்காக வளர்க்குறாங்க. எனக்கும் பெருசாக ஐடியா இல்லை, இதுதான் மொதல் தடவை இந்த மாதிரி பெருவிடை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதும் இன்னும் அது அதுக்குள்ளே கூட நாங்கள் இன்னும் அவ்வளோ அதிகமாக போகல. மற்றவங்களோட பழகும் போது தான் மற்றவங்க கொடுக்குற ஒரு நாலேஜை வச்சு தான் எங்களுக்கு நாலேஜ் கிடைக்குது. அப்போ நான் தீனி வாங்க போகும்போது ஃபார்மோட தீனி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபார்மோட தீனிங்களா என்ன அப்படின்னா, இல்லைப்பா அது வந்து பண்ணையிலேருந்து வருதுப்பா, கம்பெனி ப்ராடக்ட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு சரி அது எவ்வளோன்னு கேட்டால் அதுவும் நாற்பத்தி ரெண்டுன்ட்டாங்க. இது என்னப்பான்னு பார்த்தா இது வந்து மேவுப்பா, மிக்சடு கிரைன்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எவ்வளோப்பா அப்படின்னா இதுவும் நாற்பத்தி ரெண்டு அப்படின்னாங்க. என்னடா ரெண்டுமே நாற்பத்தி ரெண்டு வாங்குறீங்க, எது எது கொடுக்குறது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அப்போ கடைக்கார்ட்ட கேட்டால் கடைக்காரர் உம்முன்னு இருக்கார். ரெண்டுமே நாற்பத்தி ரெண்டு, எது வேணாலும் வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. ஆனால் எது நல்லதுன்னு சொல்ல மாட்டேங்கிறார். ஒருவேளை அவருக்கு அது தெரியலையா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. ஆண்டவனாக பார்த்து அந்த நேரமாக பார்த்து ஒருத்தர் அனுப்பிச்சி விட்டார். அவர் மாட்டுக்கு பருத்தி புண்ணாக்கெல்லாம் ஒரு பத்து இருபது கிலோ அப்படிங்கிற மாதிரி வாங்க வந்தார். அவர் சடனாக வந்து என்னை பார்த்து கேட்டார், தம்பி எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் கட்டு சேவல்னா அது குஞ்சுனா அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ அவர் சொன்னார், நீ நீ கம்பெனி தீனியெல்லாம் போட்டிங்கன்னா பொது பொதுன்னு ஆயிரும் தம்பி. அது வந்து ஒரு கோழியே பார்த்தோன்னா ஒரு மூன்றரை கிலோ அப்படி தான் இருக்கணும், மூணு மூன்றரை கிலோ அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் அது பறக்கும், பறந்து அடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். நீ கம்பெனி ஃபீடெல்லாம் போட்டிங்கன்னா கறி மாதிரி ஆயிரும், அதாவது வந்து எடை பெருசாயிரும், அது வந்து உனக்கு நிற்காது தம்பி, அது பெருசாக வந்து அது அதில் நல்லா இருக்காது தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டோம், அப்படிங்களாண்ணா அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு நான் சொன்னேன், நான் வந்து கட்டு சேவை ரெடி பண்ணுறது மட்டும்தான் தம்பி என்னோடய வேலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் அவர் சொன்னார், இப்போதைக்கு என்ன பண்ணு தம்பி, இதுவே வாங்கிட்டு போய் போடு, உன்னோடது குஞ்சுன்னு வேறு சொல்கிற, ஒரு மாதம் ரெண்டு மாதம் குஞ்சுன்னு சொல்லி சொல்கிற, ஸோ இதே வாங்கிட்டு போய் போடு, முடிஞ்சிச்சு அப்படின்னா நல நிலக்கடலை இருக்குல்ல, அந்த கல்லை வந்து ஊற வச்சு காலையில் போடு, தேங்காய் கொஞ்சம் துருவி போடு, நல்லா கொஞ்சம் நல்லா பெருசாகி நீ ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது அப்போ மட்டும் என்ன பண்ணு, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கம்பு இருக்குது பார்த்தியா, கம்பு கம்பு மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடு, சும்மா சேவு சிங்கம் மாதிரி நிற்கும் களத்தில் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நமக்கு களத்தில் விடுறதுக்கு ஒரு பெரிய ஆசை இல்லை, பட் ஸ்டில் அது வந்து லைக் தரமாக இருந்தால் சந்தோஷம் தானே. அது மாதிரி இதில் பாருங்கள், ஒருத்தன் பெரியவன் ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் பெரியவன், மீதி எல்லாருமே வந்து சின்னவங்க தான். அவன் வந்து லைக் மிக்சடுங்கிற மாதிரி ஒரு டவுட் வருது. அவன் பியூர் பெருவிடைய அப்படின்னு தெரியல, மிக்சடு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் மீதி இருக்கிற அஞ்சு கோழியுமே பார்த்தோன்னா பியூரஸ்ட்டு பெருவிடை தான். அதில் வந்து ஒரு ஆண் பெரு ஆண், மீதியெல்லாம் வெடை. ஆனால் வந்து அதுலேயும் ஒரு ஸ்லைட்டான சந்தேகம் என்னென்னா, ஒரு ஒன்று தான் ஆனா இல்லை இன்னொன்றுமே ஆனா அப்படிங்கிறது சரியாக தெரியல. ஆனால் பார்த்தவங்களாம் ரெண்டுமே ஆண் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க, கோழி வளர்க்குறவங்களாம் சொல்கிறாங்க. பட்டு நான் என்ன யோசிச்சேன், முட்டை எவன் போடுறானோ அவன் பொண்ணு, எவன் முட்டை போட வைக்கிறானோ அவன் ஆண் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி வச்சுட்டேன். சரியாக வந்து ஃபைனல் பண்ண முடியல. இது பாருங்கள், மூணு கலர் குஞ்சுங்க, மூணு கருப்பு குஞ்சுங்க. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இன்னொருத்தன் வருவான் பாருங்கள் இப்போ கொஞ்ச நேரத்தில், அவன் ஒரு கலரு. மூணு பேருமே கலரில் கலராக இருப்பானுங்க, மிக்சடு கலர்ஸில் இருப்பாங்க. ஒருத்தன் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா லைக் பியூரஸ்ட்டு பேக் பிளாக்கில் இருப்பான். இப்போ இப்போ வந்து அடித்தான் பார்த்தீங்க, இவன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் தாங்க மாஸ்டர் பீஸு. அவன் தான் எல்லாத்தையும் அடித்து என்ன பண்ணுறான் அப்படின்னா டாமினேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். மேபி அவனோட அதிகாரத்தை தான் இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து அவன் செலுத்தணும்னு ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, பாருங்கள், ஒருத்தரையுமே அவன் என்ன பண்ண மாட்டான், விட மாட்டான், மேயிருக்கு நான் தான்டா அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து சொல்லுவான். ஒரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேங்க வாங்கி வந்து. ஒரு மாதத்துல பார்த்தோன்னா ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக அவ்வளோ வளரும்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் கோழி கொஞ்சம் வேகமாக வளரக்கூடியது போல் இருக்குது. ரெண்டாவது பார்த்தோன்னா தீனியும் அந்த மாதிரி தாங்க இருக்குது. எங்களோட தீனி கொஞ்சம் நல்லா இருக்குது. தீனினா இது நாங்கள் போடுறோம் பார்த்தீங்களா, இந்த கலப்பு தீவனம், இது பெரிய தீனி கிடையாது எங்களுக்கு. இது ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த வீடியோவில் பின்னாடி காமிப்போம் பாருங்கள். அந்த ஓப்பன் ஸ்பேஸில் பார்த்தோன்னா அது நிறைய வந்து காடு மாதிரி இருக்கிற ஏரியாங்களா, அதனால புழு பூச்சிலாம் நிறைய அடித்து சாப்பிடுது. காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு விட்டோம் அப்படின்னா அது ஒரு அப்படியே மேய்ஞ்சிட்டு வந்துடும். அப்போ ஆடு அப்படியே மேய போயிடும், இதுவும் அப்படியே மேட மேய போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ மணி ஒரு ஒரு மணி. ஸோ ஒரு மணி அப்படிங்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக சைடாக உள்ள பக்கத்தில் வந்துடும். வந்துச்சுன்னா இது கொஞ்சம் தூக்கி போடுவாங்க. இது தூக்கி போடும்போது என்ன ஆகும்னா, இந்த மேவை வைக்கும்போது என்ன ஆகும்னா, இது ஃபுல்லாமே நார் சத்து, ஃபைபரு. இதில் ஃபைபரு, கார்போஹைட்ரேட்ஸ் இது ரெண்டு தான் இருக்குது. ப்ரோட்டீன்ஸ் இதுக்கு இல்லை, கம்பெல்லாம் வைக்கிறது கிடையாது. ஸோ இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் கிடையாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அது வெளியே போய் பூச்சி போட்டெல்லாம் சாப்பிடுது. பார்த்தீங்களா, அங்கே பூச்சி போட்டு சாப்பிட்டுட்டு வந்து இதுவும் சாப்பிடுது. அப்போ அதில் ப்ரோட்டீன் கிடைக்குது, இதில் ஃபைபர் கார்போஹைட்ரேட்ஸ் கிடைக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா வளர்ச்சி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். அதுவாக தான் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
பியூர் வந்து இப்படி தான் என்ன பண்ணுறோன்னா எடுத்துகிட்டு போகிறோம். உங்களுக்கும் ஏதாவது கட்டு வளர்க்குற ஆசை இருந்துச்சுன்னா வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கவனமாக வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா வாழ்க்கை தவறிடும். ஏன்னா நிறைய பேர் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி வந்து நிற்கிறானுங்க பார்த்தீங்களா? ஒருத்தனை பிடிச்சது தான் நாலு பேர் சும்மா சிங்கம் மாதிரி நிற்கிறானுங்க பார்த்தீங்களா? அவனை தூக்க அவனை விடுறா அப்படின்னு கொத்த வேற செய்வானுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம்னா இது சண்டை தான். இது மெயின் வந்து இது அடிக்கும், இது சண்டை தான். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா நமக்கே தெரியாமல் ஒரு ஆர்வம் வரும், சண்டைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அவங்களோட சேருவோம். காசு கட்டுறோமோ காசு கட்டலையே ரெண்டாவது, பெருமைக்கு சந்தோஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அது பேஷனேட் அப்படிங்கிற மாதிரி போகும். அப்போ என்ன ஆகும்னா லைஃப் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கரெக்டாக அறிவாக யாராவது அதை பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா என்ன பண்ண முடியும்னா அவங்களால அதை வந்து வளர்க்க முடியும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது ஒன்று ரெண்டு தவறுகள் நடந்தாலும் நம்மளை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிருச்சு அப்படின்னா என்ன ஆக ஆரம்பிக்கும்னா நம்ம வந்து மாட்ட ஆரம்பிச்சிருவோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேய்க்கிற இடம் வந்து இதுதாங்க. இந்த மாதிரி பொட்டல் காடு தான் இது. நிறைய தாவரங்கள் இருக்கும், நிறைய பிளான்ட்ஸ் இருக்கும், விதவிதமாக கலர் கலராக இருக்கும். இங்கே விட்டுட்டோன்னா அது பாட்டுக்கு என்ன பண்ணுன்னா ஒரு பத்து மணி போல் போச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி, எட்டு மணி போல் போச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி, ஒரு பன்னெண்டு மணி, ஒரு மணி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணக்கு. ஒரு நாலு மணி நேரம் மேயும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி கிண்ணி கொஞ்சம் பக்கத்தில் குடிச்சிட்டு ஏதாவது தீனி கிண்ணி ஏதாவது போட்டோன்னா, மேவு கீவு போட்டோன்னா சாப்பிட்டுட்டு மறுபடியும் அது அப்படியே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இதுக்குள்ளே போய் என்ன பண்ணிக்கணும், கொஞ்ச நேரம் படுத்துக்கும். விட்டுட்டோன்னா மறுபடியும் என்ன ஆயிரும், அது அப்படியே மறுபடியும் சாப்பிட்றதுக்கு போயிடும். ஸோ கட்டுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு நல்லா இருக்குது. அதே போல் ஹட் ஃபார்ம்ஸ்க்கும் உங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், நிறைய சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப உதவியாக இருக்கும். நாங்களும் நிறைய வீடியோஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். நன்றி மக்களே, நன்றி.